வணக்கம் கேளீர், தமிழ் ரசிக்கலாமா? சிற்றில் நற்றூண் பற்றி நின் மகன் யாண்டு உளனோ என வினவுதி, என் மகன் யாண்டு உளன் ஆயினும் அறியேன். ஓரும் புலி சேர்ந்து போகிய கல் அலை போல ஈன்ற வயிறும் இதுவே, தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே இப்படின்னு ஒரு புறநானூறு பாடல் இருக்கு இல்லையா? இது நீங்கள் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. அதில் சிற்றில் அப்படின்ற ஒரு அழகான குட்டி சின்ன வார்த்தை இருக்கு இல்லையா? சிற்றில் அப்படின்னா சின்ன வீடு, இல்னா வீடு. அந்த எங்களுக்கு சின்ன வீடு தான்ப்பா இருக்கு அப்படின்னு சொல்லாமல் இனிமே எங்களோடது சிறிய இல், சிற்றில் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? நம்ம அம்மாவுக்கு பசங்கள்லாம் சம்பாதிக்க ஆரம்பித்த உடனே தங்கமோ புடவையோ வாங்கி கொடுத்து அவங்க பார்க்கும்போதும் அவங்க பார்க்காதப்பையும் ரொம்ப ரசித்து அதை அம்மா போட்டிருக்கிறத ரொம்ப ரசிப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி பழந்தமிழெல்லாம் நம்மளும் நடைமுறை தமிழுக்கு கொண்டு வந்தோம்னா நம்மளுடைய நாக்கு தமிழால் நடனமாடினா, பழந்தமிழால் நடனமாடினா நம்ம தமிழ்தாய் இன்னும் சத்தானவளாக மாறி அழகாக பொலிவுறுவாள். தமிழ் ரசிக்கலாமா? இனிமே சிற்றில், சின்ன வீடு கிடையாது, சிற்றில் எங்களோடது சிற்றில்.